Tamil for kids.
Hi குட்டீஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, போன வீடியோவில் நம்ம ஏற்கனவே பார்த்த மெய்யெழுத்துக்கள், உயிரெழுத்துக்கள், ஆயுத எழுத்தை பற்றி ஒரு டைம் பார்க்கலாம். மெய்யெழுத்துக்கள் எத்தனை? 18. அது என்னென்ன? இக்கு, இங், இச், இஞ்ச், it, இன், இத், இந்த், இப், இம், இ, இர், இல், இவ், இழ், இல், இர், இன். இந்த 18 எழுத்துக்கள் தான் மெய் எழுத்துக்கள். இதை நம்ம எப்படி உச்சரிக்கிறது, எப்படி எழுதுறதுன்னு போன வீடியோவில் பார்த்தோம் இல்லையா? அடுத்து உயிரெழுத்துக்கள் எத்தனை பார்த்தோம்? 12. அது என்னென்ன? அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. இந்த 12 தான் உயிரெழுத்துக்கள். இது உங்களுக்கு எழுதவும் தெரியும், படிக்கவும் தெரியும். அப்புறம் ஆயுத எழுத்து அப்படின்னு ஒன்று பார்த்தோம். அது என்ன? அக். ஆயுத எழுத்து அக். மெய் எழுத்துக்கள் 18, உயிர் எழுத்துக்கள் 12, ஆயுத எழுத்து 1. இப்போ இந்த மெய் எழுத்துக்களும் உயிர் எழுத்துக்களும் தான் தமிழுக்கு முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் எழுத்துக்கள் 30, 18ம் 12ம் சேர்ந்தா 30 எழுத்துக்கள். இந்த 18 எழுத்துக்களும் இந்த 12 எழுத்துக்களும் தான் தமிழுக்கு முதல் எழுத்துக்கள். இந்த முதல் எழுத்துக்களை சார்ந்து தான் மற்ற எழுத்துக்கள் எல்லாமே வரும். இப்போ இந்த உயிரும் மெய்யும் சேர்ந்து தான் உங்களுக்கு உயிர்மெய் எழுத்துக்கள் அமையும். உயிர்மெய் எழுத்துக்களோட வடிவம் மெய் எழுத்துக்கள் மாதிரியே தான் இருக்கும். அதோட சவுண்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிர் எழுத்துக்கள் மாதிரியே இருக்கும் அதோட சவுண்டு. அதோட வடிவம் எழுதுறது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா மெய் எழுத்துக்கள் மாதிரியே இருக்கும். இது ரெண்டும் கலந்து தான், அந்த உயிர் எழுத்துக்களும் மெய் எழுத்துக்களும் கலந்து தான் உயிர்மெய் எழுத்துக்கள் உருவாகும். உயிர்மெய் எழுத்துக்களோட அந்த சத்தம் ஒலிக்கிறது சவுண்டு உயிர் மாதிரியும், அதோட எழுத்து எழுதுகிற வடிவம் மெய் எழுத்து மாதிரியும் இருக்கும். அதனால தமிழில் இது ரெண்டு எழுத்துக்களையும் முதல் எழுத்துக்கள், முதல் எழுத்துக்கள் 30ன்னு சொல்கிறோம்.
Thank you.